Hi friends, welcome back to my channel தையல் பழகு சரோ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம டெய்லரிங் சேனலில் blouse stitching video part three தான். அதோட கண்டினியூஷன் பார்ட் ஒன் பார்ட் டூவோட கண்டினியூஷன் பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போகிறோம் friends. Front part stitching video, front பார்ட்டில் கப் ஷேப் டாட் பிடிப்பு இல்லையா, அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஈஸியாக புரிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்கமிங் கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டெய்லரிங் ரிலேட்டடான எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க எப்படி ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுடைய மெயின் கிளாத் எடுத்திருக்கேன். அதாவது ரைட் சைட் பார்ட். ஃப்ரண்ட் பார்ட்க்கு டூ பார்ட் கட் பண்ணியிருப்போம் இல்லையா, ரைட் சைட் லெஃப்ட் சைட். அதில் வந்து ரைட் சைட் பார்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரைட் சைட் பார்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு நெக்கை வந்து அடித்து திருப்பிக்கலாம். நெக்கை வந்து ஃபஸ்ட்டு அடித்து திருப்பிக்கலாம். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அடியில் கொடுத்துருக்கேன். அதாவது மெயின் கிளாத்துக்கு கீழே எக்ஸ்ட்ரா கிளாத்தை வச்சுக்கணும். மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கழுத்துக்கிட்ட அதை வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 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 தடவை இல்லை ரெண்டு தடவை நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு சுற்றி நம்ம தையல் போட்டதுக்கு இன்னொரு தடவை கூட ஸ்டிச் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அது மேலேயே நான் வந்து இன்னொரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போட்டது போக மீதி இருக்கும் இல்லையா, எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத்து பின்னாடி நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருப்போம். நெக் வந்து பர்ஃபெக்டாக வர்றதுக்காக, அதாவது ரொம்ப லேஸாக இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கிறதுக்காக, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துக்கலாம். அதை வந்து அடித்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்னாடி வந்து நம்ம டூ இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அதாவது அந்த லைனிங்கை திருப்பி விட்டுட்டு மெயின் கிளாத்துக்கும் லைனிங்க்கு நடுவில் ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து நெக்கு கிட்ட சிசர் கட் கொடுக்கணும். சிசர் கட் கொடுக்க மறந்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக சிசர் கட் கொடுத்துக்கோங்க. நம்ம தையல் போட்டது நேரு நம்ம பேக் பார்ட் ஃபினிஷிங்கில் எப்படி பண்ணணுமோ அது மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதை திருப்பி இப்போ இந்த மாதிரி அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. மேலே லைனிங் கிளாத்து மேலேயே வந்து அமுக்கு தையல் வந்து போட்டுக்கோங்க கழுத்து சுற்றியும். அப்போ தான் வந்து ப்ளவுஸை வந்து திருப்பி நம்ம அடித்து திருப்புறப்போ ரொம்பவே நீட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் நம்ம அடித்து திருப்புறதுக்கு.
உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக புரிகிற மாதிரி நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா. இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸுக்கு நார்மல் நெக் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பார்த்துட்ருக்கோம். Part one part two already channel upload பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ நம்ம அந்த லைனிங்கை மேலே கீழே அடி சைடு திருப்பி விட்டுட்டு மெயின் கிளாத் மேலேயே ஓரத்துலேயே கழுத்துக்கிட்ட நார்மல் நெக் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கழுத்துக்கிட்டேயே ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நல்லா லைனிங் அடியில் திருப்பி விட்டுட்டு லைனிங் துணி வெளியில் தெரியாத மாதிரி நம்ம மேலே வந்து தையல் போட்டுக்கலாம். ஓரத்துலேயே கழுத்துடைய ஓரத்துலேயே நம்ம ஓரத்தில் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கால் இன்ச் இல்லை அரை இன்ச் தள்ளி கூட நம்ம மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இதுவே நீட்டாக தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் வந்து இன்னொரு தடவை ஒரு கால் இன்ச் தள்ளி இன்னொரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் இல்லையா, அந்த பிசுறு இதெல்லாம் அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்கை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து இன்னொரு தையல் வேணாலும் போட்டுக்கலாம். கால் இன்ச் தள்ளி இல்லைன்னா அரை இன்ச் தள்ளி கழுத்துடைய ஓரத்துலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து இன்னுமே நல்லா லுக்கிங்காக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து நெக்கு கிட்ட ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸை அந்த ஃப்ரண்ட் பார்ட்டுடைய ஓரத்துலேயே, அதாவது கழுத்து அடித்ததுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் கிட்ட கீழே இருந்து சைடில் இருக்கும் இல்லையா, அந்த கட் பண்ண துணி லைனிங் கிளாத் ஓரத்துலேயே வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இது போடணும்னு அவசியம் இல்லை. பிகினர்ஸ் வந்து போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு இது போடாமையே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ண தெரியும்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் போட்டுட்டால் இன்னுமே நல்லா ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை சுற்றியும் நம்ம கழுத்தடிச்சது போக மீதி ஆம்கோல் கிட்ட கீழே ஆம்கோலில் ஸ்டார்ட் ஆகி கீழே முடி முடியும் இல்லையா, அந்த ஃப்ரண்ட் பார்ட் முடிகிற இடத்துல பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல எல்லாத்தையும் சுற்றியும் வந்து தையல் போட்டுக்கோங்க. நல்லா வந்து சுருக்கெல்லாம் இல்லாமல் நல்லா இழுத்து விட்டு இழுத்து விட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்கும் ஃப்ரண்ட் பார்ட்.
தேர்ட்டி சிக்ஸ் சைஸுக்கு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுங்கிறது நீட்டாக புரியும். நார்மல் நெக் எப்படி கட் பண்ணுறதுன்னு லைனிங் ப்ளவுஸ். இப்போ சுற்றியும் வந்து தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பிசுறு கிளாத்தையெல்லாம் எக்ஸ்ட்ரா கிளாத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்துலேயே இருக்கும் இல்லையா main cloth, extra main cloth இருக்கும். லைனிங்கை சுற்றி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பிசுறு இல்லாமல் நீட்டாக இருக்கும் தையல் போடுறப்ப. ஆம்கோல் சுற்றியும் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து டாட் ஸ்டிச் பண்ணலாம். அதாவது கீழே வந்து மார்க் பண்ணியிருப்போம், ஷோல்டருக்கு சென்டராக வந்து மார்க் பண்ணியிருப்போம். நம்மளுடைய ப்ளவுஸோடைய பார்ட் இருக்கும் இல்லையா, இடுப்பளவு இடுப்பளவு இருக்கும் இல்லையா, அதில் பாதி இடுப்பளவில் பாதி எடுத்துக்கலாம். இப்போ எட்டரை இன்ச் அப்படின்னா அதில் நாலே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நாலே காலை மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் முன்னாடி பின்னாடி மார்க் பண்ணோம் இல்லையா, நம்ம ஷோல்டர் அகலம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த அளவை கூட நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழ் சைடு இருக்கும், அதாவது பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம விட்டுருப்போம் இல்லையா தையலுக்காக, நம்ம டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக கட் பண்ணுற வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து ஒன்றே கால் இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து டாட் ஸ்டிச் பண்ணிக்கலாம். உயரம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் இல்லை ரெண்டரை இன்ச் வச்சுக்கலாம். அந்த ஒன்றரை இன்ச்சை விட ஒரு ஆஃப் இன்ச் அதிகமாக உயரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு டாட் வந்து பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு டாட் பிடிக்கிறது வந்து நம்ம க கழுத்து பகுதி இருக்கும் இல்லையா, நம்ம ஊக்குப்பட்டி வைக்கிற இடத்துல அந்த ஊக்குப்பட்டி நேரு கீழே இருக்கும், கழுத்து பகுதிக்கு கீழே, அதை ரெண்டாக மடக்கி நம்ம வந்து முன்னாடி இருக்கிற கிளாத்தை கொஞ்சம் உள்ளே தள்ளின மாதிரி வச்சு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து டாட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அதிகமாக இருந்து ஃபினிஷிங்கில் கொஞ்சம் கம்மியாக வந்து முடிகிற மாதிரி, புள்ளியில் ஒரு புள்ளியில் முடிகிற மாதிரி நம்ம டாட்ஸ் ரெண்டாவது டாட் பிடிச்சிக்கலாம் கப் ஷேப்காக. இப்போ ரெண்டாவது டாட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும், அந்த கப் ஷேப் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ரெண்டு டாட் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ண இடத்துல ஒரு டாட் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதை பிடிச்சிட்டு மேலே ஆம்கோல் கிட்ட கா இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிறத நம்ம நகர்த்தக்கூடாது, மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆம்கோல் கிட்ட நம்ம வந்து ஒரு டாட் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக, உயரம் கொஞ்சம் அதிகமாக. இப்போ ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கப் ஷேப் கிடச்சிரும். அவ்வளோதான், வந்து கப் ஷேப் கிடச்சிருச்சு. நீட்டாக நம்ம டாட் ஸ்டிச் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு அடுத்தது இன்னொரு ப்ளவுஸ் வச்சுருப்போம் இல்லையா, ஃப்ரண்ட் பார்ட்டுடைய இன்னொரு part, left side part or right side part, ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு பா பார்ட் ஸ்டிச் பண்ணியாச்சு, இது இன்னொரு பார்ட். அதையும் இதே மாதிரி நெக்கை அடித்து திருப்பிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அதே மெத்தடு தான். இப்போது ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். லைனிங்கை சுற்றியும் கீழே ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். லைனிங்கை சுற்றியும் ஓரத்தில் ஆம்கோல் கிட்ட, கழுத்து பகுதி கிட்ட, எல்லா இடுப்பு பகுதி கிட்ட, ஹிப்பு ஜாயின் பண்ணுற இடத்துல எல்லாமே வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிசுறு இல்லாமல் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆம்கோல் கிட்டையும் கட் பண்ணி எடுத்துட்டு ஆம்கோல் கிட்ட நம்ம ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம், அந்த இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். நம்ம ஆம்கோல் கிட்ட மா ஹிப்பு ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது சைடில் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்துருப்போம். அங்கேயும் நம்ம டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கிற இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். டாட் எப்படி ஸ்டிச் பண்ணுறங்கிறது வீடியோ வந்து உங்களுக்கு கட்டிங் வீடியோவில் இருக்கும். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு ஃப்ரண்ட் பார்ட் முடிச்சிருக்கோம் இல்லையா, அதே மெத்தடு தான். டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக கீழே வந்து நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருப்போம் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில். அந்த ரெண்டரையில் பாதியை வந்து மடித்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதாவது பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம வந்து ஆல்ரெடி வந்து கட்டிங் வீடியோவில் கிளியராக எப்படி வந்து மார்க் பண்ணணுங்கிறது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு டாட்டை வந்து ஸ்டார்டிங்கில் அதிகமாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பா ஒரு பாயிண்டில் முடிச்சுட்டு நல்லா கீறி விட்டுக்கோங்க. ரெண்டு தையல் போட்டுக்கோங்க சேஃப்டிக்கு. போட்டுட்டு நல்லா வந்து இப்படி க நகத்தால் கீறி விட்டுக்கோங்க விரலை வச்சு. அப்போ தான் வந்து நீட்டாக அந்த கப் ஷேப் கிடைக்கும். செகண்ட் டாட் வந்து நம்ம கழுத்து பகுதி கிட்ட நம்ம வீப்பட்டி வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல ரெண்டாக மடக்கி அதை ரெண்டாக மடக்கி அங்கே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு சென்டர் பார்ட்டில் வந்து நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். செகண்ட் டாட் ரெண்டு தையல் போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கீறி விட்டுக்கோங்க. அடுத்தது தேர்ட் டாட் வந்து வந்து ஆம்கோல் கிட்ட நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அதாவது நம்ம கீழே பட்டி ஜாயின் பண்ணதுல டாட் ஸ்டிச் பண்ணோம், அதை நல்லா கையில் பிடிச்சிட்டு கீழே இருக்கிறத நம்ம நகர்த்தக்கூடாது, விரலை மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆம்கோல் கிட்ட ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான். மேலே ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து மேலே ஸ்டார்டிங்கில் அதிகமாக வச்சுட்டு கீழே ஒரு பாயிண்டில் முடிச்சுக்கணும். நல்லா கூர்மையாக முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நல்லா நகத்தை விட்டு கீறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து கப் ஷேப் டாட் நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிற வீடியோ பார்ட் ஃபோர் வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பட்டி ஸ்டிச் பண்ணி ஃப்ரண்ட் பார்ட் கூட எப்படி ஜாயின் பண்ணலான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. See you in the next video. Thanks for வாட்சிங்.